Sunday அவுட்டிங்க்கு எப்படி ரெடி ஆயிருக்கேன்னு பார்க்கலாம். ஐலைனரும் லிப்ஸ்டிக் மட்டும்தான் போட்டிருக்கேன். ஒரு குட்டி விங் மாதிரி வரைஞ்சிருக்கேன். அண்ட் என்னோட சன்கிளாஸு, அதுக்கப்புறம் ஹேர் சீரம் போட்டு ஹேர் ப்ரெப் பண்ணியிருக்கேன். கம்ஃபர்டபுளாக ஒரு மேக்ஸி போட்டிருக்கேன். அப்புறம் ஸ்லிங் பேக் ஜூக் பிராண்ட்லேருந்து இந்த பிரிண்ட் இருக்க மாதிரி எடுத்திருக்கேன், கலர்ஃபுல்லாக இருக்க மாதிரி. என்னோட பர்ஸு, ஏர்பாட்ஸு இதெல்லாம் நான் எப்பயுமே எடுத்துகிட்டு போகிறது மறக்காமல் எடுத்து பேக்கில் வச்சுக்கிட்டாச்சு. அப்புறம் இப்போல்லாம் எங்கே போனாலும் வாட்டர் பாட்டில் தூக்கிட்டு போகிறேன். இது ஒரு ஃப்ளாஸ்க் டம்ளர் மாதிரி ஹாட்டாகவும் நமக்கு கொஞ்சம் நேரம் இருக்குது, கோல்டாகவும் நம்ம எடுத்துகிட்டு போனோம்னா ஒரு ஃபோர் டு சிக்ஸ் ஹவர்ஸ் இருக்குது. ஸோ அந்த யூசேஜுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். அண்ட் ஹஸ்பண்டும் பையனும் அவங்க பசங்கனால சிம்பிளாக க்யூட்டாக சூப்பராக ரெடி ஆகிட்டாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டே வெளியே போய் சாப்பிட்லான்ற மாதிரி தான் பிளான் பண்ணி வச்சுருந்தோம். நான் டிஃபன் ஐட்டம்ஸ் மாதிரி கேட்டிருந்தேன். ஒரு கேன்டீன் மாதிரி ஒரு சின்ன மெஸ்ஸில் வந்து சாப்பிட்டோம். நான் வந்து பொடி தோசை, பையனுக்கு பிளைன் தோசை, ஹஸ்பண்டுக்கு மசாலா தோசை, எக்ஸ்ட்ரா ஒரு பூரி செட் வாங்கி ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். ஸோ ப்ரெக்னன்சி டைம் நான் பெருசாக டயட்லாம் ஃபாலோ பண்ணுறதில்ல, பிடிச்சதெல்லாம் ஆசைக்கு சாப்பிட்றேன்.
சாப்பிட்டு முடிச்சுட்டு பையனுக்கு ஷாப்பிங் போனோம். அதை நான் அடுத்த வீடியோவில் காட்டுறேன். பை.